Silence is ultimate language on earth. German, French, Tamil, Telugu இது எல்லாத்தை விட silence ரொம்ப பவர்ஃபுல்லான லாங்குவேஜ். பெரிய ஆராய்ச்சிகளை செஞ்சாங்க. அமெரிக்காவில் எத்தனையோ பில்லியன் செலவுகளில் அவங்க ஆகாசத்தில் ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் எல்லாம் அனுப்புகிறாங்க, விண்கலன்கள், சேட்டலைட். சம்டைம்ஸ் டெக்னிக்கல் டிஃபால்ட்டில் கனெக்ஷன் போயிடுது. நாசாவில் இருக்கிறவங்களுக்கும் ஸ்பேஸ் கிராஃப்டில் இருக்கிற ஆஸ்ட்ரோநாட்ஸ்க்கும் கனெக்ஷன் போயிடுது. அப்போ எல்லாமே வீணாயிடுது. அவனும் ஸ்டாண்டர்டு, இவனும் ஸ்டாண்டர்ட். அதனால் அமெரிக்காவில் யோசனை பண்ணி பண்ணி பார்த்தாங்க எப்படி ஒரு கான்டாக்டை வச்சுக்க முடியும்னு. அப்போ அவங்க சொன்னாங்க டெலிபத்தியில் முடியும். ஸோ யார் விண்வெளிக்கு போக போகிறானோ அவனுக்கும் நாசாவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளுக்கும் they give telepathic contacts. அதுக்கு பயங்கர ட்ரைனிங் எல்லாம் இருக்குது. ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கணும், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடணும். ஸோ எதிரில் இவர் உட்காந்துருப்பார், இவர் உட்காந்துருப்பார். இவர் கையில் ஒரு பேனா பென்சில், அவர் கையில் ஒரு பேனா பென்சில் பேப்பர் இருக்கும். அவங்க முதல்ல சொல்லிடுவாங்க, நீங்கள் இந்த சீக்வன்ஸில் எதையாவது நினச்சிக்கிட்டே இருங்க, ஒரு பூவு, ஒரு பழம், ஒரு காய், இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் அதே சீக்வன்ஸில் அவனுக்கு தோன்றது அவன், இவனுக்கு தோன்றது இவன் எழுதுவான். அதுக்கப்புறம் லைட்டு போட்டு பார்ப்பாங்க, எவ்வளோ டேலி ஆகுதுன்னு பார்ப்பாங்க. 100 பொருள் எழுதுனா 100ல் இவங்களுக்கு எவ்வளோ அவங்களுக்கு டேலி. என்னைக்கு 100க்கு 100 வந்துச்சோ அன்னைக்கு டெலிபதி ஒர்க் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ரஷ்யாவில் இதை பண்ணுறாங்க, சைக்கிக் பவர்னு பேர். சைபீரியான்றது ஐஸு. அந்த ஐஸுக்குள்ளே போய் உக்காந்துட்டு மனசுக்குள்ளோ நான் இப்போ வந்து நெருப்பு குண்டத்துக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கேன், நெருப்பு குண்டத்துக்குள்ளே உட்காந்துருக்கேன்னு ஆட்டோ சஜஷன் பண்ணால் அந்த மாதிரி ஐஸ் கட்டி இருக்கிற இடத்துல இவன் உடம்புலேருந்து அப்படியே வேத்து கொட்டுமா, இவன் உடம்பு அப்படியே சூடாக இருக்குமா. ஸோ சைக்கிக் பவர்னு பேர் இருக்கு. இயற்கைக்கு முரணான விஷயங்களை தன் உடல் ப்ளஸ் மைண்டு மூலமாக வெளிப்படுத்தி கொள்வது, அந்த மாதிரியும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உலகம் பூராவும் இந்த ஆராய்ச்சிகள் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி தாட் ப்ராசஸில் லிங்க் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி.
பேசாத பேச்சு தான் பெரும் பேச்சு. அப்போ பேசுறது என்னன்னா, உலகியல் விஷயம்லாம் பேசக்கூடாது, இந்த லௌகிகெல்லாம் பேசக்கூடாது. எப்படி இருக்கீங்க, அவன் தான் எதிரில் நிற்கிறான், நல்லா தாங்கிறான். இது ஒரு விதமான யூஸ்லெஸ் டயலாக்ஸ் இல்லை. ஒவ்வொருத்தரை பார்த்தோன்னே எப்படி இருக்கீங்கன்னும், and you expect him to say I am fine. அவன் வந்து எனக்கு 3 நாளாக மூக்கில் சளி, 4 நாளாக பேத்தின்னு சொன்ன, நீ என்ன டாக்டரா? இது ஒரு ஃபார்மலா ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஒரு சேல்ஸ்மேன் டையெல்லாம் கட்டின்னு இருக்கான், பேண்ட் சூட் போட்டுன்னு ஒரு பிரீஃப் கேஸோடு வந்துட்டான், சாம்பிள் பொட்டியோட. உங்கள்கிட்ட வந்து நைஸ் டு மீட் யூன்றான். நிஜமாகவே ஒன்று பார்த்து நைஸ் டு மீட் you. அவன் தொழில் பண்ணுறதுக்கு வந்திருக்கான். இது ஒரு கஸ்டமரி வேர்டு, அது ஒரு ஃபார்மாலிட்டி, அவ்வளோதான். ஸோ அதனால் இந்த பேச்சுங்கிறது வேஸ்ட் இந்த உலகத்தில். பேசாத நிலை தான் பெரிய நிலை. ஆனால் பேசணும். அருணகிரிநாதர் இருந்தார். அவர் சூசைட் பண்ணிக்கிறதுக்காக அந்த கிளி கோபுரத்துலேருந்து குதிக்கிறாரு.
அப்போ முருகப்பெருமான் அவரை தடுத்தாற்கொண்டு சும்மா இரு, சொல்லற, வாய் முடின்னு போய் பேசாத அப்படின்னார். இவர் திருவண்ணாமலை திண்ணையில் போய் உட்காண்டார். 12 வருஷம் வாய் திறக்கவே இல்லை, அப்படியே உட்காந்துருந்தார். இந்த 12 இயர்ஸ் ஆன உடனே முருகப்பெருமான் வந்தார். இனி நாமேல் நட அப்படின்னார். இனிமேல் நாக்கில் நீ லெஃப்ட் ரைட் போட்டு நடக்கலாம்னு அர்த்தம். இனி நாமேல் நட அப்படின்னார். இப்போ அருணகிரிநாதர் பாட ஆரம்பிச்சார். விருப்பமோடு செப்புகை என்பை மறவேனேன். திருப்புகை எனக்கு பிடிக்கும், அதை சொல்லுன்னு முருகா நீ சொன்னியே, அதை என்னால் மறக்க முடியாது. ஏன்? யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததினால். அந்த அறிவு, கல்வி, ஆற்றல் இதெல்லாம் எது கொடுத்தார் முருகர்? அவருக்கு யூஸ் ஆகுதுங்கிறதுக்காக கொடுத்தார். அப்போ நம்ம பேசணும்னு இருந்தால் அதுக்கு ஒரே ஒரு எக்ஸம்ஷன் என்னன்னா, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அவ்வளோதான். சிவனை பற்றி என்னைக்கு நம்ம பேசாமல் இருக்கிறோமோ அன்றைக்கி நம்ம பிறக்கலைன்னு அர்த்தம். நீ பேசணும்னு முடிவு எடுத்துட்டா கடவுளை பற்றி பேசு. இந்த ஜனங்க லௌகீகம் இது அது எப்போ வந்தீங்க இதெல்லாம் கேட்கவே கேட்காத, எல்லாம் வேஸ்டா இதெல்லாம். ஒரு மகான் காட்டில் உட்காந்துருந்தார். குதிரை மேலே ஒருத்தன் அந்த பக்கம் போயிருந்தான். சாமி அப்படின்னு உழுந்து கும்பிட்டான். கும்பிட்டு எனக்கு நல்ல உபதேசம் ஒன்று கொடுங்க சாமி அப்படின்னா. அவர் மௌனம் அப்படின்னா, மௌனமாக இருக்கணும்னு. இல்லை இல்லை எனக்கு அரை மணி நேரம் டைம் இருக்குது, இன்னும் ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னா. அவர் 2 நிமிஷம் நல்லா யோசனை பண்ணிட்டு தியானம் அப்படின்னார். இவன் இன்னும் ஏதாவது சொல்லுங்கண்ணா. அவர் சொன்னார், நான் ரிசல்ட்டையே சொல்லிட்டேன், நீ ஸ்டெப்ஸை பற்றி கேட்டுன்னு இருக்க, ஸ்டெப்ஸை பற்றி கேட்டுன்னு இருக்கேன்னாராம். அது இந்த உலகத்தில் அல்டிமேட் என்னன்னா மௌனம். சும்மா இரு சொல்லறன்னா மௌனமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். மௌனமாக இருக்கிறதுன்னா என்ன? ஒரு பேப்பரு நோட் புக்கெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வந்து இட்லி சாப்பிட்டேன், டீ சாப்பிட்டீங்களா அப்படின்னு எழுதி எழுதி காட்டின்னு இருக்குதுல்ல, அதை விட நீ பேசியே தொலைச்சிடலாம். இல்லை நிறைய பேர் மௌனம்னா இப்படி தான் பண்ணுறாங்க. திருவல்லத்தில் சிவானந்த மௌனகுரு சாமிகள்னு ஒருத்தர் இருந்தார். அவர் குடியாத்துக்காரு. அதுக்கு முன்னால் பூர்வாசிரமத்தில் ஒன்னான். அவருக்கு ஒரு ஞானம் கிடச்சி திரு ராணிப்பேட்டை பக்கத்தில் திருவலம்ங்கிற இடத்துல ஜனகருடைய சமாதி, அந்த கோயில் சிவன் கோயில், அந்த கோயில் திருப்பணியை அவர் தான் எடுத்து காட்டினார். இப்போ அவர்கிட்ட சிவகுமார்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், நான் நேற்று முந்தா நேற்று கூட வேற ஒரு இன்சிடெண்ட்டில் அதை சொன்னேன். அவர் நான் மௌனம்னு சொல்லி எழுதி எழுதி காட்டினிருந்தார். அவர் வந்து என்ன மௌனம்னா இந்த மாதிரி பேசாது இருக்கிறதா அப்படின்னார்.
அப்போ அவரே சொன்னார், எதிராளி நம்ம மூஞ்சியில் காரி துப்புனா கூட நம்ம கோபம் வரக்கூடாது, அதுதான் மௌனம். யாராவது மூஞ்சியில் காரி துப்புனா கூட உனக்கு கோபம் வரக்கூடாது, அதுதான் மௌனம். இது தெரியாமல் சொன்னால் பேப்பர் பேனா ஸ்லேட் எல்லாம் வச்சு நீ ஏற்றி காட்டினே இருக்கிறது, நீ அதில் பேசியே தொலைச்சிடலாம். ஏன்னா அது 9 வரி எழுதுறது ஒரு வரியில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் மௌனம் ரொம்ப பெரிய பாஷை. இது தெரியாமல் தான் ஜனங்க பேசினே இருக்காங்க, பேசினே இருக்காங்க, எப்போ பாரு பேசியிருக்காங்க. ஒரு தடவை ரத்தனகிரி போனேன். அங்கே மார்ச் 20ஆம் தேதி வந்து, மார்ச் 20 ஆடி கிருத்திக்கு அவர் பெரிய படையெல்லாம் போடுவார், எல்லாம் பண்ணுவார். சாமியார் சொன்னார், இன்றைக்கி ஆடி பரணி, இன்றைக்கே மழை வந்துச்சுன்னா நல்லது, இல்லை நாளைக்கு ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் தான் காஞ்சிபுரம் வர பழக்கம் இருக்குது இல்லையா, நான் பரமாச்சாரியர்கிட்ட போய் மனசுக்குள்ளே வேண்டிக்கிறேன், இந்த மாதிரி ரத்தனகிரி சாமி சொல்லியிருக்காரு, இன்றைக்கே மழை வந்துட்டாக்கா நல்லதான், நாளைக்கு ஆடி கிருத்திக்கு அப்படின்னு. டேய் ஸ்ரீகண்டா தூரதா பாரு அப்படின்னாரு. There is higher level when mental communication is there. Absolute mental communication is possible. இந்த பேசுகிற பாஷைலாம் தவக்கல பாஷை, எதுவுமே தேவைப்படாது. ஹையர் லெவலில் எதுவுமே தேவைப்படாது. சிவபிரபாகர சித்தயோகின்னு பட்டணந்திட்டா பக்கத்தில் ஓமலூரில் ஒரு மகான் இருந்தார். 700 வருஷம் உயிரோடு இருந்தார். நான் போகிறேன் அவரை பார்க்கறதுக்கு. முதல்ல இதில் இருந்தார், ரன்னின்னு ஒரு இடத்துல இருந்தார். அதுக்கப்புறம் பட்டணந்திட்டா பக்கத்தில் ஓமலூரில் இருந்தார். இப்போ கூட அவருடைய சமாதி அங்கே தான் இருக்கு. அவரை பார்த்துக்கிற ஒரு கேரளா லேடி வயசானவங்க, நீங்கள் வருவீங்க, உங்களுக்கு வந்து அவியல் கொடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்னாங்க. அவியல்னா என்ன? நான் ஒரு கடவுளை பிடிக்கல, எல்லா கடவுளையும் உள்ள பிடிச்சிருக்கேன். இப்போ அவியல்ல எல்லாம் இருக்கும், முருங்கைக்காய் இருக்கும், வெண்டைக்காய் இருக்கும், எல்லா காயும் இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிருக்கேன்றதை எனக்கு அவர் சொல்கிறாரு. ஆனால் ஒரு வார்த்தை பேசுறது இல்லை, ஆனால் புரிய வச்சுருவாங்க எதுக்காக அந்த மாதிரி செய்கிறாங்க. அவியல் கொடுத்தாங்க, அந்த மாதிரி சாப்பிடுங்க நீங்கள் அப்படின்னு. அவரும் நானும் உட்காந்து தான் இருக்கோம். அவர் அப்படியே யோகத்தில் குறுகி போய் 4 அடி தான் இருக்கும் அவர் உடம்பு. நான் எதிரில் உட்காந்துருக்கேன், அவர் உட்கார்றாரு, நான் உட்கார்றாரு, ரெண்டு பேரும் பேசிக்கினே தான் இருக்கும். ஆனால் வாய் திறந்து பேசுறது இல்லை. இதுதான் ஆன்மீகம் என்பது. நிஜமான ஞானத்தை அடைஞ்ச பின்னால் அருணகிரிநாதர் முருகனை பற்றி சொல்லுவார், ஞான பூதரத்து உச்சின்னுவார். ஞானத்துக்கு ஒரு மலை இருந்து அதுக்கு ஒரு உச்சி இருந்தால் அங்கே தான் முருகன் உட்காந்துருக்கானா, ஞான பூதரத்து உச்சியில். அதனால தான் அவன் ஞான பண்டித சாமி நமோ நமன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை பேசாமல் இந்த உலகத்தில் நடக்கிற எல்லாத்தையும் உட்காந்த இடத்துல தெரிஞ்சிக்க முடியும். எவ்வளோ பெரிய பாஷை இது. ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க, அங்கே நீங்கள் டைனிங் எல்லாம் வரிசையாக போட்டு வச்சுருப்பாங்களா, அதிலெல்லாம் அவங்கவுங்க ஒரு சீட்டு பிடிச்சி உட்காந்துருவீங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம், பண்டம், டபரா செட்டு, அது இதெல்லாம் டங் புங் டங் புங் ஒரே சத்தமாக இருக்கும். ஸோ அவங்க அப்படியே எல்லாம் போட்டுனே வருவாங்க. அவங்க போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சவுண்டு கம்மியாகும். அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அப்போ கொஞ்சம் ஒரு அரைவாசி சவுண்டு இருக்கும். இவங்க நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் தயிர் சாதத்துக்கு இல்லை பாயசத்துக்கு வந்துட்டாங்கன்னு வை, அல்டிமேட்லி அப்போ அவன் நாக்கில் நக்கிறான் கலக் பலக், அந்த சவுண்டு தவிர வேறு சவுண்டே இருக்குது, எந்த பேச்சும் இருக்கவே இருக்குது. அதனால when you reach the culmination of all experiences, உன்னுடைய அனுபவங்கள் முடிகிற போது அங்கே பேச்சே இருக்காது. அதான் அல்டிமேட். பேச்சே தேவைப்படாது. ஏன்னா எல்லாம் அறையனை மறந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே என்கிற வாச்சா மகோச்சரம் அதுதான். எல்லாம் அற என்னை மறந்த நலம், எதுவுமே இருக்கக்கூடாது, மைண்ட் பிளாங்காக இருக்கணும். அந்த நிலை தான் அல்டிமேட். அது அடையறதுக்கு உள்ள கால பரியந்தம், அன்டில் சச் டைம் கேள்விகள்லாம் தேவைப்படுது. ஒரு வகையில் தப்பு இல்லை. இன்னைக்கு மசால் தோசை சாப்பிடலாமா, பூரி சாப்பிடலாமா, போண்டா சாப்பிடலாமா, என்ன சாப்பிடலாம், இந்த மாதிரியான விசாரங்களுக்கு என்ன பேர்? அன்ன விசாரம். அதை விட ஆன்ம விசாரம் நல்லது. நான் ஏன் பிறந்தேன், எனக்கு ஏன் நல்லது கெட்டதெல்லாம் லைஃப்ல நடக்குது, நான் இறக்கிறதுன்னா என்ன, நான் இறந்த பின்னால என்ன ஆகும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது இல்லையா? இது ஆத்ம விசாரம்னு பேர். ஸோ அன்ன விசாரம்ன்றது என்ன? சோறு, ட்ரெஸ்ஸு பண்ணிக்கிறது, குடும்பம் நடத்துறது, குட்டி போடுறது, இதெல்லாம். இதை விட அது கம்பேரிட்டிவ்லி பெட்டர். அன்ன விசாரத்தை விட ஆன்ம விசாரம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கேள்விகளுக்கு விடை தேடுவது தவறல்ல. ஆனால் you should understand that even these things are meaningless. எதுவுமே தேவைப்படாது. அப்படி கண்ணை மூடின்னு உக்காந்தா எங்கே இருக்கோன்னே தெரியக்கூடாது. ஒரு குழந்தை ஒரு டோட்டல் silence க்கு போயிட்டு ஒரு குழந்தை இல்லை நீ இப்படி உலுக்கி விழுறல்ல, அந்த மாதிரி ஒரு உலுக்கி விழுற அனுபவம் வந்து, ஓ நான் இந்த கோயிலில் உட்காந்துன்னு இருக்கேன்னா இவ்வளோ பேர் இங்கே இருக்காங்களா, அந்த மாதிரியான ஒரு அனுபவம் இருக்கு இல்லையா, அதான் அல்டிமேட் டெரிவேஷன். அதுக்கான பிரயத்தனங்களில் நாம் வெற்றி பெறுகிற வரையிலும் நமக்கு இதெல்லாம் தேவைப்படுது. ஏதோ மற்ற விசாரத்தை விட இதெல்லாம் பெட்டருங்கிற மாதிரி வேற எதையோ நெகட்டிவாக நினச்சிக்கிட்டு அதில் வந்து இன்னும் இன்னும் பொல்யூட் ஆகிறத விட அதை விட கொஞ்சம் ஒரு நான் disturbing or நான் பொல்யூட்டிங் திங்ஸை நினச்சிக்கிட்டு இன்னும் உருப்படுறதுக்கான வழிகளை தேடுவது என்பது நல்லது தான்.
பரத்வாஜர்னு ஒரு ரிஷி இருந்தார். அவர் எப்போ பாரு வேதம் உபனிஷத் புக்கெல்லாம் படிச்சுக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் இந்திரன் எதிரில் வந்தான். ரிஷிகளே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஞானத்தெல்லாம் கரைச்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ படிச்சிருக்கீங்க? அதோ இவ்வளோ படிச்சிருக்கேன்றார். இன்னும் எவ்வளோ படிக்கணும் தெரியுமாங்கிறார். தெரியலையேங்கிறார். இந்திரன் இப்படி காட்டுறான், ஒரு இமயமலை அளவுக்கு படிக்க வேண்டியது இருக்குது. இவர் ஐயோ எனக்கு இப்பயே 86 வயசாச்சே, நான் எப்போ இதெல்லாம் படிக்க போகிறேன்ட்டு. அப்போ இந்திரன் சொன்னான், கண்ணை மூடி சும்மா உக்காரியான்னா. இவர் கண்ணை மூடி சும்மா உக்காந்தார். அத்தனை நாலேஜும் அவருக்குள்ளே வந்துச்சு. அப்போ யாருக்கெல்லாம் கிடைச்சதோ அவங்கெல்லாம் மௌனத்தில் சாதித்தார்கள், பேச்சில் சாதிக்கவில்லை. ஜபாலின்னு ஒரு ராஜா இருந்தான். அவன் ஒரு ரிஷிக்கிட்ட போய் எனக்கு ஞானத்தை கொடுங்கன்னா. அவர் சொன்னார், இதை இங்கே ஒரு எருது இருக்குடா, இங்கே ஒரு பசுமாடு இருக்குது, இந்த ரெண்டையும் ஓட்டின்னு காட்டுக்குள்ளே போ, எப்போ 1000 மாடு ஆகிப்போதோ அப்போ வா அப்படின்னாரு. இவன் ஒன்றும் கேள்வி கேட்கல. நான் இந்த நாட்டுக்கு ராஜா, என்னை போய் மாடு மேய்க்க சொல்றியெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. எருது பசுமாடு ஓட்டுன்னு காட்டுக்குள்ளே போனான். 12 வருஷம் தோராயமாக ஆயிருக்கும். அவன் 1000 மாடுகளோடு வர்ற போது இந்திரனும் 33 கோடி தேவர்களும் அவர் எதிரில் போய், உங்கள் குருநாதருடைய வாசகத்தை நீங்கள் அப்படியே வெர்பேட்டிங் ஃபாலோ பண்ணதுனால உங்களுக்கு நாங்கள் எல்லா நாலேஜையும் தந்துடுறோம், கண்ணை மூடுங்க அப்படின்னாரு. ஸோ இவர் கண்ணை மூடுறாரு, எல்லா அறிவும் இவருக்குள்ளே வந்துடுது. ஒரு நாள் காஞ்சி பரமாச்சாரியார் ஒருத்தர் கூப்பிட்றாரு. திருவண்ணாமலை கார் எடுத்துன்னு போய் அங்கே விசிறி சாமியார் இருப்பார், அவரை கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு. இவர் காரை போட்டுன்னு திருவண்ணாமலைக்கு போகிறார். அவர் கதவெல்லாம் சாத்திட்டு ரெடியாக நிற்கிறார், ஏதோ கார் வரப்போகுதுன்னு அவருக்கு ஃபோன் போட்டு சொன்ன மாதிரி. காரில் ஏறி உட்கார்றார். நேராக காஞ்சி மடத்துக்கு வரார். வந்த உடனே பரமாச்சாரியார் உட்கார்றாரு, அவரும் எதிரில் உட்காரு. ரெண்டு பேரும் கண்ணை மூடுறாங்க. அரை மணி நேரம் இப்படியே இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புறார். காரில் போகிற போது கேட்குறாரு, காரு கொண்டு வந்தானே, நாங்கள் என்ன பேசணும் உனக்கு தெரியணுமான்னு. அவன் சொல்கிறான், நீங்கள் தான் ஒன்றுமே பேசலையே, நான் கூட இருந்தேன் அரை மணி நேரம் ரெண்டு பேரும் ஒரு சைலண்ட்டாக இருந்துட்டீங்க. இல்லை இல்லை, நாங்கள் வந்து மைண்ட்லேயே பேசுவோம், இதுதான் ஹையஸ்ட் லெவல். அப்போ மகாபெரியவர் என்னை கேட்டார், எங்கள் காஞ்சி மடத்தில் ஒரு பெரிய குரு இருந்தார் ஒரு காலத்தில், அவர் பேர் பகவத் நாம போதேந்திராள். அவரும் ராமநாமம் தான் ஜபம் பண்ணி சித்திக்காயிட்டு ஜீவசமாதியில் கோவிந்தபுரத்தில் இருக்கார், கும்பகோணம் கிட்ட. உனக்கு விருப்பம் இருந்தால் நீ அங்கே போய் தங்கிக்கோ, நீயும் ராமநாமம் தான் சொல்கிற, அவரும் அதான் பண்ணியிருக்காரு, நான் எல்லா வசதியும் பண்ணித்தரேன்னு சொன்னார். அப்போ ராம்சுரத்குமார் சாமி சொன்னாரா, இல்லை எனக்கு திருவண்ணாமலையே திருப்தியாக இருக்குது அப்படின்னு. அப்போ நான் நல்லா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டாருன்னு. எல்லாம் mind to mind communication. He suggest something, he suggest something, then pack off.
நானும் 36 வருஷமா சொல்றேன், நீ என்னும் பண்ணாத, என்ன கண்ணை மூடி உக்காரத்துக்கு அலோவ் பண்ணு. ஒரு 10-15 மினிட்ஸில் நீ எப்படிப்பட்ட ஒரு சைலன்ஸை என்ஜாய் பண்ணுவேங்கிறது உனக்கே தெரிய ஆரம்பிக்கும். அதை விட்டு ஜனங்க எப்போ பாரு ஏதோ குருவி ஜோசியம் கிளி ஜோசியம் மாதிரி கேட்டுனேங்கிறாங்க. And they don't know to enjoy silence. அந்த silence கூட்டத்திலேயே வரும். இனிது இனிது ஏகாந்தம் இனிது, தனிமை கண்டதுண்டு அதிலே ஒரு சாரம் இருக்கிறதம்மா அப்படின்னாரு. சும்மா இருக்கிற சுகம்னு ஒன்று இருக்கு. அதனால் ஒரு பெரிய மகான் கண்ணை மூட்டு உக்காந்துட்டான்னா போகிறோம், அவன் உடம்புலேருந்து வருகிற மின்காந்த அலைகள் அந்த இடம் பூரா அப்படியே எப்படி ஒரு ஃபிசிக்ஸ் லேபரேட்டரியில் டொங்குன்னு தட்டினா இப்படி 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 இப்படிலாம் போகுது இல்லை சவுண்ட் வேவ்ஸ், அந்த மாதிரி அவருடைய மின்காந்த அலைகள் அந்த இடம் பூரா பரவ ஆரம்பிச்சிடும். நாம் ரிசீவ் பண்ணால் போகிறோம், கண்ணை மூடின்னு உக்காந்துட்டு ரிசீவ் பண்ணி வேற எதை பற்றியும் ஒரி பண்ணாமல் இருந்தால் போகிறோம். அதை நம்மளால் முடியறதில்ல. ரமண மகர்ஷி இருக்காருன்னா அவர் சைலண்ட்டாக உட்காந்துருவார். அவர் எதிரில் இருக்கிறவங்களுக்கு அப்படியே ஒரு கிளாரிட்டி ஆஃப் தாட் வந்துடும். எதுக்காக போனோமோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு அந்த சுமை இறக்கி வைத்த ஒரு சுகானுபவம் அவங்களுக்கெல்லாம் வரும். ரமணரோட டெக்னிக் அதுவாக தான் இருந்தார். ஆனால் ஜனங்களுக்கு என்னன்னா அந்த தவக்கலை பாஷை, தவக்கலை சும்மா இருந்தால் ஒரு ஒம்பும் வராது. அந்த காலத்துலலாம் இப்போ தான் கம்ப்யூட்டர்லேயே தவக்கலையை டிசெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவ்வளோ தவக்கல் இல்லை, 8 லட்சம் பேர் 12th படிக்கிறானுங்க. அந்த காலத்தில் எங்கள் காலேஜ் வாட்ச்மேன் என்ன பண்ணுவான், ஒரு கோணிப்பை எடுத்துன்னுட்டு மழை பெஞ்ச உடனே டார்ச் லைட் எடுத்துன்னு போவான். சும்மா இருட்டில் இருந்திருந்தால் தவக்கலைக்கு ப்ராப்ளமே வராது. அது சும்மா இல்லாமல் கொட்ட கொட்டா கொட்ட கொட்டானும் அவனுக்கு தெரியும் தவக்கலை எங்கே இருக்குன்னு. அதை வச்சு இப்படி டார்ச் அடிச்சு அதை தூக்கி போட்டுன்னு வருவான். 4 பக்கம் ஆணி அடிச்சு அதை கொயங்கின்னு வெட்டுவாங்க. தவக்கலை சும்மா இருந்திருந்தால் வம்பே வராது, சும்மா இருந்தால் வம்பே வராது. ஒரு கிளி இருந்துச்சு, அது பேசுகிற கிளி. அதனுடைய ஓனரு ஒரு சாமியார்கிட்ட போப்பாருன்னு கிளி சொல்லிச்சான். அந்த சாமியார்கிட்ட என்னை பற்றி ஏதாவது கேட்டுக்கணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார்கிட்ட போய் என் கிளி உங்ககிட்ட ஏதாவது உபதேசம் கேட்டுன்னு வர சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொன்னாராம், மௌனம் உன் கிளிக்கிட்ட அப்படின்னு சொல்லி. கிளி அப்படியே மௌனமாக உட்காந்து இருந்ததுதான் அந்த கூண்டுக்குள்ள. இவன் கிளி சைலண்டாக இருக்க என்னான்ட்டு அந்த கூண்டை திறந்தானா அது ஓடி போச்சான், பறந்து பறந்து ஓடி போயிடுச்சு. அப்போ சாமியார் அது கொடுத்த என்ன மௌனம். அந்த மாதிரி நீயும் மௌனமாயிடு, நீயும் பறந்துருவ, விட்டு விடுதலையாகி விடுவாய் சிட்டுக்குருவியை போல. ஆனால் மௌனமாக இருக்கணும்.